தொடரும் தர்பூசணி பழ சர்ச்சை. தண்ணீர் பந்தலில் வைக்கப்பட்ட தர்பூசணி பழத்தை சோதித்து பொதுமக்களுக்கு வழங்கிய எம்எல்ஏ. சென்னை மதுரவாயில் அருகே திமுக சார்பில் அமைத்த தண்ணீர் பந்தலை திறந்த மதுரவாயில் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி தர்பூசணி பழத்தை டிஷ்யூ பேப்பர் வைத்து துடைத்து பார்த்து பின்னர் பொதுமக்களுக்கு வழங்கிய சம்பவம் மீண்டும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் திமுக சார்பில் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல்கள் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு வெப்பம் தணிக்கக்கூடிய பழ வகைகள், குளிர்பானங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இன்று மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நூற்றி நாற்பத்தி ஏழாவது வட்டம் சார்பில் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி திறந்து வைத்தார். அப்பொழுது தண்ணீர் பந்தலில் வைக்கப்பட்டிருந்த தர்பூசணி பழங்களை பொதுமக்களுக்கு தருவதற்கு முன்பாக டிஷ்யூ பேப்பர் வைத்து துடைத்து பார்த்து சோதனை செய்த பின்னர் பொதுமக்களுக்கு வழங்கிய சம்பவம் மீண்டும் சர்ச்சையை கிளப்பியது. தர்பூசணி பழத்திற்கு அதிக சுவை மற்றும் நிறத்தை கூட்டுவதற்காக ஊசி மூலம் ரசாயன பொருட்கள் செலுத்தப்படுவதாக சர்ச்சைகள் தொடரும் நிலையில் தற்பொழுது எம்எல்ஏ செய்த செயலால் மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதில் வளசரவாக்கம் மண்டல குழு தலைவர் நலம்பூர் ராஜன், கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
வாங்கம்மா, வாங்கம்மா, வா வாங்க.
ஆ, இருக்கேன், இங்கே தான் இருக்கிறேன். ஆ.
வாங்க வாங்க வாங்க.